ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 13. கிருமேவித் பஸ்ம நிஷ்டாந்தம் க்வேதாம் துச்சம் கலேவரம் க்வததீய ரதிர்பார்யா க்வாயம் ஆத்மா நபశ్சதி. Word by word meaning. கிருமி கிருமிகள், விட் மலம், பஸ்ம சாம்பல், நிஷ்ட பற்று, அந்தம் முடிவில், குவ எங்கே இருக்கிறது, இதம் இந்த உடல், துச்சம் அற்பமான, கலேவரம் இந்த ஜட உடல், குவ அது என்ன, ததீய ரதி அவ்வுடலிடம் கவர்ச்சி, பார்யா மனைவி, குவ அயம் இந்த உடலின் மதிப்புதான் என்ன, ஆத்மா பரமாத்மா, நபச்சதி ஆகாயத்தைப் போல எங்கும் பரவியிருக்கும். டிரான்ஸ்லேஷன். நிதானித்த ஆழ்ந்த யோசனையின் மூலமாக இறுதியில் சிறு கிருமிகளாகவோ வேண்டாததாகவோ அல்லது சாம்பலாகவோ வேண்டாத பொருளாகவோ அல்லது சாம்பலாகவோ மாறிவிடப் போகும் தன் மனைவியின் உடலிடம் உள்ள கவர்ச்சியை ஒருவன் விட்டுவிட வேண்டும். அற்பமான இந்த உடலில் சிறப்பாக எதுவும் இல்லை. ஆகாயத்தைப் போல எங்கும் பரவியிருக்கும் பரமபுருஷர் மிக மேன்மையானவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இங்கும் அதே கருத்துதான் வலியுறுத்தப்படுகிறது. அதாவது ஒருவன் தன் மனைவியிடமுள்ள பற்றை அல்லது உடல் சுகத்திடம் உள்ள பற்றுதலை விட்டுவிட வேண்டும். ஒருவன் புத்திசாலியாக இருப்பானாயின் அவனால் தன் மனைவியின் உடல் ஒரு சதை பிண்டமே அல்லாமல் வேறு எதுவும் இல்லை என்றும், முடிவாக அது கிருமிகளாகவோ மலமாகவோ அல்லது சாம்பலாகவோ மாறிவிடப் போகிறது என்றும் நினைக்க முடியும். வெவ்வேறு சமுதாயங்களில் மனித உடலுக்கு வெவ்வேறு வகையான ஈமச் சடங்குகள் செய்யப்படுகின்றன. சில சமயங்களில் உடலானது கழுகுகளுக்கு இரையாக்கப்படுகிறது. இப்படி கழுகுகளுக்கு இரையாகும் அந்த உடல் கழுகுகள் உண்டபின் இறுதியில் கழுகுகளின் மலமாக வெளியே வருகிறது. சில சமயங்களில் சில சம்பிரதாயங்களில் அந்த உடல் அப்படியே எரித்து விடப்படுவதால் அந்த உடல் சில சமுதாயங்களில் அந்த உடலை அப்படியே தூர எறிந்து விடுவதால் அந்த உடல் கிருமிகளுக்கு இரையாகிறது. சில சமுதாயங்களில் உடலானது உடனே தகனம் செய்யப்பட்டு சாம்பலாக மாறுகிறது. எந்த நிலையிலும் உடலின் தன்மையையும் அதற்கு அப்பாற்பட்ட ஆத்மாவின் தன்மையையும் அறிவுபூர்வமாக ஒருவன் ஆராய்ந்து பார்த்தால் உடலின் மதிப்பை அவனால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். அந்தவந்த இமே தேகா நித்யஸ் யோக்தாக ஷரீரினக. அதாவது இந்த பௌதீக உடல் எந்த நொடியிலும் அழிந்துவிடக்கூடும். ஆனால் ஆத்மாவோ நித்தியமானதாகும். அதனால் ஒருவன் உடலிடம் உள்ள பற்றுதலை விட்டுவிட்டு ஆத்மாவிடம் உள்ள பற்றுதலை அதிகரித்து கொள்வானாயின் அவனுடைய வாழ்வு வெற்றியுடையதாகும். இதற்கு நிதானமான ஆழ்ந்த யோசனை தேவைப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.